ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இந்து மத நம்பிக்கைகளின்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வம் மற்றும் கிரகத்திற்கு உரியதாக கருதப்படுகிறது. இதனால் வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உண்டு. அந்தந்த நாட்களில் செய்ய வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொண்டால் அந்த நாளுக்கான கடவுள் மற்றும் கிரகத்தின் ஆசைகள் நடக்கும், கிடைக்கும். அதனால் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காண முடியும். இந்த வகையில் செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமான் மற்றும் ஆஞ்சநேயருக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. ஜோதிட ரீதியாக செவ்வாய் பகவானை நெருப்பு கிரகம் என்பார்கள். தைரியம், நிலம், வீடு, மனை, இரத்த தொடர்பான நோய்கள், வழக்குகள் ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக செவ்வாய் பகவான் கருதப்படுகின்றார். இவருக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் கடன் வாங்குவதோ அல்லது கொடுப்பதோ மிகவும் மோசமான கேடு பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையில் ஏன் கடன் வாங்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய் பகவானை தர்மபுத்திரன் என்பார்கள். அதாவது மண் அல்லது பூமியின் மகன் என்று பொருள். இது பூமியின் பாதி அளவு இருந்தாலும் இது மக்களின் வாழ்க்கையில் வலுவான பெரிய மற்றும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. செவ்வாய் பகவான் மனித வாழ்க்கையுடன் பல விஷயங்கள் தொடர்புடையவராக கருதப்படுகின்றார். அதில் ஒன்றுதான் கடன். அதனால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழிபாடுகள், பரிகாரங்கள் செய்வதற்கு மிகவும் ஏற்ற நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. ஜோதிட ரீதியாக செவ்வாயை நெருப்பு கிரகம் என்று சொல்லுவதால் அவருக்குரிய செவ்வாய்க்கிழமையில் கடன் வாங்குவது என்பது நெருப்பை போன்று நம்மை துன்புறுத்தி அழுத்திவிடும். நெருப்பு எப்படி பற்ற வைத்ததும் வேகமாக பரவி மீள முடியாத அளவிற்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தி விடுமோ, அதே போல செவ்வாய்க்கிழமையில் கடன் வாங்கினால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கும் நிலை ஏற்படும். இதனால் கடன் பிரச்சனையால் நீங்கள் மேலும் மேலும் துன்பத்தையும் சுமையையும் அனுபவிப்பீர்களே தவிர அதிலிருந்து வெளியே வர முடியாது. அதே போல செவ்வாய்க்கிழமையன்று கடன் கொடுப்பதும் தவறு. அப்படி கடன் கொடுத்தால் அந்த பணத்தை உங்களால் திரும்ப வாங்கவே முடியாது.
அதே சமயம் கடனை அடைப்பதற்கு சிறிய தொகையாவது செவ்வாய்க்கிழமை அன்று தனியாக எடுத்து வைக்கலாம். அல்லது பழைய பாக்கியை கொஞ்சமாவது கொடுத்தால் கடன் வேகமாக அடைபடும். கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமையன்று முருகன் மற்றும் அனுமனுக்கு விரதமிருந்து வழிபடலாம். அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி சுந்தர காண்டம் படிப்பது மிகவும் நல்லது. இதனால் அனைத்து விதமான பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள் இவற்றில் இருந்து விடுபட முடியும். செவ்வாய்க்கிழமையில் அனுமனை மனதார வழிபட்டு வந்தால் முக்தி அடைய முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.